கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார், உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். அநேகருக்கு இருதயத்தில் ஒரு எண்ணம், நான் ஆண்டவருக்காக பயன்படவில்லை, நான் ஒரு உலக வேலையை செய்கிறேன், நான் அவர்களைப் போல கடவுளுக்கு எதையும் செய்ய முடியவில்லை என்ற ஒரு ஏக்கம் பலருடைய உள்ளத்திலும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்ய விரும்புகிறீர்கள், செய்ய இயலாமல் தவிக்கிறீர்கள். ஒரு சபையிலே வயது முதிர்ந்த தம்பதியர் இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு சபைக்கு வர ஆரம்பித்தார்கள். எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்களால் சபையிலே எதையும் செய்ய முடியவில்லை என்ற ஒரு வருத்தம் அவர்கள் உள்ளத்தில் இருந்தது. ஒரு நாள் போதகரை சந்தித்தார்கள். ஐயா, நாங்கள் ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்ய விரும்புகிறோம், ஆனால் எங்களிடத்தில் எதுவும் இல்லை, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டார்களாம். போதகர் சொன்னாராம், உங்களிடத்தில் என்ன இல்லை என்பதை பாராதிருங்கள், என்ன இருக்கிறது என்பதை பாருங்கள் என்று சொல்லி இருக்கிறதை வைத்து இயேசுவுக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்பினாராம். உட்கார்ந்து சிந்தித்தார்கள். அவர்களிடத்தில் இருந்ததெல்லாம் ஒரு பழைய கார். அவர்கள் நினைத்தார்கள், இனிமேல் ஆலயத்திற்கு போகும் பொழுது நாம் இந்த காரிலே தனியாக போகக்கூடாது, அநேகரை கூட்டி செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். பத்து பேர் உட்காரக்கூடிய அந்த காரிலே அவர்கள் வீதியெல்லாம் சென்று மக்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லி எட்டு பேரை சபைக்கு கொண்டு வந்தார்கள். அந்த எட்டு பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் தீர்மானித்தார்கள், எங்கள் வாகனங்களிலே நாங்கள் பிறரை அழைத்து கொண்டு வருகிறோம் என்று. அந்த எட்டு பேரும் தங்கள் வாகனங்களிலே மற்றவர்களை அழைத்து கொண்டு வந்தார்கள். இவர்கள் மீண்டும் புதிய எட்டு பேரை சபைக்கு கொண்டு வந்தார்கள். இப்படி நாட்கள் சென்ற பிறகு ஒரு வருடத்தின் முடிவிலே பார்த்தால் அந்த சபையிலே அதிகமான ஆத்தும ஆதாயம் செய்தது இந்த தம்பதியினர் தான். எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொன்ன இவர்களால் அந்த சபை நிறைந்தது. ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். ஆண்டவர் சொல்கிறார், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். இயலாததை செய்வதற்கு யாரிடத்திலும் ஆண்டவர் கேட்பதில்லை. உங்களால் என்ன முடியும்? இன்றைக்கு உட்கார்ந்து சிந்தித்து பாருங்கள், என்னால் இயேசுவுக்கு என்ன செய்ய முடியும்? என் தாலந்துகளை வைத்து நான் இயேசுவுக்கு என்ன செய்ய முடியும்? அன்பு வாலிப மகனே, வாலிப மகளே, நன்றாய் படித்திருக்கிறாய், உனக்கு நிறைய திறமைகள் இருக்கிறது, தாலந்துகள் இருக்கிறது. உன் தாலந்துகளை இயேசுவுக்கு நீ காணிக்கையாய் கொடுத்து ஏதாகிலும் செய்யலாமே. உன் நேரத்தை இயேசுவுக்காக செலவழிக்கலாம். உனக்கு இருக்கிற திறமைகளை இயேசுவுக்காக பயன்படுத்தலாம். எதுவும் இல்லை என்று எவரும் இந்த உலகத்தில் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஆண்டவர் ஏதோ ஒன்றை கொடுத்திருக்கிறார் அவருக்காக பயன்படுத்த. இன்றைக்கு உட்கார்ந்து சிந்தியுங்கள். உங்களிடத்தில் இருப்பதை எடுத்து உங்களால் இயன்றதை இயேசுவுக்காய் செய்யுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, எங்களிடத்தில் இருப்பதை பார்க்கக்கூடிய கண்களை எங்களுக்கு தாரும். இல்லாததை நினைத்து ஏங்குவதை விட இருப்பதில் இயேசுவுக்கு ஏதாகிலும் செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு சிந்தனையும் யோசனையும் நினைவுகளையும் தரும்படியா ஜெபிக்கிறேனப்பா. என் அன்பு வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இளவயதில் தங்கள் இளமை, பலன், நேரம், தாலந்து, திறமைகள் எல்லாவற்றையும் இயேசுவுக்காக பயன்படுத்த அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நினைவோடு இந்த நாளை துவங்கி இயேசுவுக்காக பெரிய காரியங்களை சாதிக்க உதவி செய்யுங்க. ராஜா இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இயேசுவுக்காக செய்ய ஆசை இருக்கிறது, இல்லாததை அல்ல, இருப்பதை எடுங்கள், பயன்படுத்துங்கள், இயேசுவுக்காக பிரகாசியுங்கள். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்ற நினைவோடு கூட இந்த நாளை துவங்குங்கள். உங்களால் இயன்றதை செய்யுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.